அனைத்து நண்பர்களும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா சம்மர் பம்பர் பிஆர் தொண்ணூற்றி ஆறாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் ஏழு ஒன்று மூணு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா அறுநூற்றி எழுபத்தேழு கொடுத்துருந்தோம். இதில் ஏழாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்ல இருந்து Karunya Plus lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஒன்று நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தொம்பது ஜீரோ எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு ஐநூற்றி எட்டு. இதில் கடைசி மூணு நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் கடைசிக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி மூணு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஜீரோ தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பது ஜீரோ எட்டு. இதில் கடைசி மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபது நூற்றி எண்பது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு எழுநூற்றி இருபது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தாறு நானூற்றி நாலு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. இதில் அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தாறு முந்நூறு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் அறுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பது. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நானூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா Karunya Plus ஐநூற்றி பதினஞ்சாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா அதாவது நானூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் அடுத்து பார்த்தோம்னா ஓல்டு செல்லையும் ட்ரா நம்பரையும் வச்சு Karunya ப்ளஸோட guessing எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா போர்டு பார்த்தோம்னா ஏ போர்டு பார்த்தோம்னா ஏழு அஞ்சு ஜீரோ, பி போர்டு பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டு, சி போர்டு பார்த்தோம்னா ரெண்டு மூணு எட்டு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு நாலு மூணு ஜீரோ ரெண்டு எட்டு ஜீரோ நாலு ரெண்டு ஏழு நாலு எட்டு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு ஜீரோ பதிமூணு ஏழ்நூற்றி பதிமூணு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. எழுநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஜீரோ இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபி போர்டு பார்த்தோம்னா எழுபத்தொன்று அம் ஐம்பத்தி நாலு ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று எழுபத்தி ரெண்டு. அடுத்து பிசி போர்டில் பார்த்தோம்னா பன்னெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இருபத்தெட்டு நாற்பத்தி எட்டு பதிமூணு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எட்டு ஜீரோ ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா all board. All board number பார்த்தோம்னா அதாவது ஒன்பது நாலு ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.